இருக்கு. நம்ம வீட்லயும் தோட்டம் இருக்கு, நம்ம தோட்டத்துக்குள்ளேயும் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இங்க மட்டும் வரணும்? அதுவும் வனத்துக்குள்திருப்பூர் வைத்திருக்கிற தோட்டத்துக்குள் நாம ஏன் வரணும்? ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏங்க எங்க தோட்டத்திலேயே இல்லாததா இங்க இருக்குது அப்படின்னு நமக்கு தோணணுமல்ல. இங்கே வர்றோம்னா இந்த தோட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் உயிர்கொல்லி மருந்துன்னு தெரியுமா? பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லுவோம்ல, அவையை அந்த கேட்டுக்கு அந்த புறமே வச்ச வேண்டியதுதான். அவைகள் உள்ளே வர முடியாது, உள்ள வர முடியும். ஏன்னா அதுவெல்லாம் இருந்தால் பெரும்பாலும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை நாம் அடித்தா அந்த தோட்டத்தில் பல்லுயிர் பெருக்கம் பூச்சி. இந்த பூ உலகில தோணி முன்னூறு கோடி வருஷமாச்சு. எவ்வளவு வருஷமாச்சு? முன்னூறு கோடி வருஷமாச்சு. முப்பது கோடி வருஷமா இதே மாதிரி இருக்கு. இதுல எந்த மாற்றம் இல்லாம இருக்குது. இது சாப்பிடுறது முழுக்க பூச்சி சாப்பிடுது, வேற எதுவுமே சாப்பிடாது. சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிடுது. பெரும்பாலும் மழைக்காலம்னு சொல்றோம்ல, இந்த காலம், இந்த காலங்கள்ல தான் இந்த பூச்சியை பார்க்க முடியுது, மற்ற நேரங்களை பார்க்க முடியுது. என்ன காரணம்னா இந்த காலங்களில், குறிப்பாக மழை பெய்யும் காலங்களில் பூமியிலிருந்து ஏராளமான பூச்சிகள் கிளம்புது. அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு தான் இந்த தும்பியை இயற்கை அனுப்பியிருக்குது. இந்த தும்பிக்கு முப்பதாயிரம் கண்கள் இருக்கு. முப்பதாயிரம் கண்கள், தலை முழுக்க கண்ணு. நீங்க ஒரு நாளைக்கு அதை பிடிச்ச பார்ப்போமா, மண்டை முழுக்க பெரிய கண்ணா இருக்கும், ரெண்டு சைடும் பெரிய கண்ணா இருக்கும். அதுல முப்பதாயிரம் சிறிய கண்கள் இருக்கு. லென்ஸ்ன்னு சொல்றோம் நம்ம. லென்ஸ்ன்னு என்ன, அப்படி ஜூம் பண்றதுதான் லென்ஸ். தூரத்துல இருக்கிறது பக்கம் கொண்டு வர்றது. அது மாதிரியான அமைப்பு இந்த கண்ணுக்கு இருக்குது. மேல பறந்துட்டே ஜூம் பண்ணி சின்ன பூச்சி கூட வந்து அழகா தூக்கி. எவ்வளவு ரொம்ப முக்கியமான. அப்போ இந்த பூச்சியை கட்டுப்படுத்துவது, குறிப்பாக பல்லுயிரின் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு இயற்கை பூச்சிகளை வைத்திருக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் என்ன சொல்லும் போது என்ன சொன்ன, உயிர்கொல்லி மருந்துகள், பூச்சி மருந்துகள் இதுக்குள்ள வராதனால இயற்கை தன்னுடைய வேலையை செய்யுது. தானே பல்லுயிரும் என்பது இயற்கை தன்னுடைய வேலையை செய்யுது. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இது படம் எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பட்டாம்பூச்சி பார்த்தா அதை தொட்டு பார்க்கணும், பிடிக்கணும் ஒரு ஆசை வருதா, இயல்பா வருதா? இது உங்களுடைய ஆசை அல்ல. இது யாருடைய ஆசைன்னா நம்ம பாட்டன் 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 பாட்டியுடைய ஆசை. நெடுங்காலமாக நாம் பட்டாம்பூச்சிகளோடு வாழ்ந்தவர்கள். உங்களுடைய மரபணுவில் என்ன இருக்குன்னா, பட்டாம்பூச்சியை பார்த்ததும் பிடிக்கலாங்கிற மரபணுவே இருக்கு. அதனாலதான் உங்களை அறியாம நீங்க பட்டாம்பூச்சி பிடிக்க ஆரம்பிக்கிறீங்க. இப்ப பட்டாம்பூச்சியை பார்க்க முடியாது, அப்படித்தானே? பட்டாம்பூச்சியே நகர்ப்புறங்களில் இல்லை.
அதே மாதிரி தோட்டங்கள்ல பட்டாம்பூச்சி இல்லை, தேன் பூச்சி இல்லை. இங்க தேன் பூச்சியும் இருக்கு. எவ்வளவு பட்டாம்பூச்சி அச்சுறுத்துகிற ஆட்கள் இங்க யாருமே இல்லை. இயற்கை எப்படி இருக்கு? அதன் போக்கில் இருக்கிறது. திரும்ப திரும்ப நம்ம சொல்றத, இயற்கை அதனுடைய போக்கில் இருப்பதால் இங்கு எவையும் அச்சம் அடைவதில்லை. எதுவும் இங்கு இருக்கும். நாமும் அச்சமடைய வேண்டியதில்லை, அவைகளைக்கும் அச்சமூட்ட வேண்டியதில்லை. சரிதானே? அச்சமூட்ட வேண்டியதில்லை. இதெல்லாம் இது இருக்குது. இதுல வெறும் இந்த பூச்சி மட்டுமல்ல, அது வண்டுகளும். இது இது என்ன செடின்னு கேட்டாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
தொட்டா சுருங்கி.
தொட்டா சினிங்கி. இன்னும் ஆங்கிலத்தில் என்ன சொன்னீங்க?
Touch me not.
touch me not, என்னை தொடாதே. அதானே டச் மீ not, என்னை என்னை தொடாதேன்னு சொல்லி தொட்டா சுருங்கி சினிங்கி அப்படி வச்சுட்டோமா.
ம்.
சில கேட்டது புதர் மாதிரி ஏன் வந்திருக்குதுன்னு. தொட்டா சினிங்கி புதர் செடின்னு எழுதிக்குங்க. தொட்டா சினிங்கி புதர் செடி, இது இப்படித்தான் புதரா வரும். இந்த இடத்துல நிறைய இருக்குல்ல புதரை. இந்த புதர் வந்தா என்னென்ன இங்க இருக்குன்னு சொன்னா, மங்களத்தில் இருக்க வேண்டிய இந்த பகுதியில் இருக்க வேண்டிய, அதுவும் மங்களத்தினுடைய தட்பவெப்ப பகுதியில் இருக்க வேண்டிய பாம்பு வகைகள் இங்க இருக்கு. அதுக்கு என்ன வேணும்? புதர் வேணுமா வேண்டாமா?
ஆ ஆமா.
புதர் வேணுமல்ல.
ம்.
எதுக்காக புதருங்கிறது? அதனுடைய வாழ்விடம்.
வாழ் கீரியா?
இங்க கீரி இருக்குமா?
ஐயோ, ஏய் இருக்கு.
அது ஒண்ணும் பண்ணாது, அது வாட்டில் அது வேலையை பார்க்குது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போமா?
ஆனா அது பாம்பெல்லாம் இது பண்ணாது.
ஆ இருக்கு. அப்போ இங்க முயல் இருக்குமா? கவனிங்க.
ஆ.
அப்போ முயல், கீரி, காடை, பாம்புகள் எல்லாம் இங்க இருக்கிற காரணம் புதர் எங்க இருக்கு குறிச்சு வச்சுக்க.
கீரி, பாம்பு, இந்த புதர்.
புதர் தான் அதனுடைய வாழ்விடம். சினிங்கி செடி ஏன் தொட்டால் சுருங்குகிறது? அழகா சொல்லுவாங்களே, யாரோ ஒருத்தர் பாடம் படிச்சவங்க சொல்லுங்க.
அது யாராச்சும் சாப்பிட வந்தா அது யாராச்சும் சாப்பிட வந்தா அது.
அதுக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது அதை காப்பாத்திக்கிறதுக்கு அது சுருங்குறது. அது எனக்கு தெரிஞ்ச சுரு
இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆபத்து வருகிற போது தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவை சுருங்குகிறதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு. வேற அடுத்து வேற சொல்லுங்க. தொடுவதற்கு அனுமதிப்பதில்லை. இதனுடைய தண்டுக்கும் மற்ற செடி தண்டுக்கும் ஏராளமான வித்தியாசம். என்ன ஏராளமான நூறு சதவீத வேறுபாடு இருக்கிறது. எல்லா தண்டுகளுக்குள்ளும் நீரோட்டம் இருக்கு, இருக்கா இல்லையா?
ஆமா. ஆ.
தண்டுகளுக்குள் நீரோட்டம் என்பது ரத்தம் மாதிரி. இப்ப நம்ம உடம்புல என்ன ஓடுது இல்ல?
ரத்தம்.
ரத்தம் ஓடுவதை போல தாவரங்களின் தண்டுகள் எது என்ன ஓடுது?
தண்ணி.
தண்ணீர். வெரி குட், தண்ணீர் ஓடுது. இப்போ நம்ம ஒரு அந்த இடத்துல தொட்டதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த தண்ணி இதுல இருக்கிற கேப் இருக்குல்ல, இந்த அல்சாஸ் கேப்ல ஒரு பக்கம் தண்ணி வடியுது. அப்படியான ஒரு அமைப்பு எதுக்கு இருக்குது? இந்த தொட்டாசினிங்கி செடியினுடைய தண்டுகளுக்கு இருக்கு.
தொட்டாச்சினிங்கி.
ஏதாவது அந்த இலையில போய் நம்ம கை வச்சா இலையில இருக்கும் நீர் எங்க ஓடி வருது?
கீழ்.
கீழே தண்டு கோடி வந்துருச்சு. இலையில தண்ணீர் இல்லை, அப்படியே சுருண்டுக்குது. அப்படியே கிடக்குமானா கிடக்காது. அரை மணி நேரம் கிடச்சி குறிப்பிட்ட என்ன ஆகுது? ஹீட் ஆகுது.
ம்.
ஹீட் ஆனா என்ன ஆகுது? தண்டுல இருந்த தண்ணீர் எல்லா பக்கம் பாய ஆரம்பிக்குது.
தண்ணி. ம்.
இப்போ எல்லா பக்கம் தண்ணி வரும்போது மீண்டும் என்ன ஆகுது?
அது விரிஞ்சுக்குது.
ஆ விரிஞ்சிக்குது. எறும்புகள் தான் இதுல அதிகமா இருக்கும் பாருங்க.
ஆமாங்க.
இந்த செடியில ஏன் எறும்புகள் அதிகமா இருக்கு?
எறும்புகள் அந்த இலை மேல.
ஆனா சுருங்க மாட்டேங்குது.
சுருங்கமா பார்த்தியா? அப்போ எறும்புகள் இந்த செடியில போனா சுருங்காத அளவுக்கு எறும்பின் எடை எப்படி இருக்கு?
லைட்டா.
ஆ, வெரி குட். மெலிசான எடையா இருக்குது. இலைகள்ல தண்டுகள்ல என்ன இருக்குது? இனிப்பு சுவை இருக்குது. இனிப்பு சுவை இருப்பதால் எறும்புகள் அதை மொய்க்கிறது.
நத்த நத்த நத்த.
சரி, பல்லுயிர் பெருக்கத்தினுடைய தொடக்கமே இதுதான். எறும்புகள் எப்படி வாழும்னா இப்படித்தான் வாழும். பாருங்க, எத்தனை எறும்புகள் ஒரு எத்தனை அடி?
ஒரு அடி.
ஓர் அடி வச்சுக்கலாமே, ஒரு பேருக்கு வச்சுக்கலாம். ஓர் அடி தான் உழ முடியும். கரையானாலையும் எறும்புனாலையும் பதினெட்டு அடி உழ முடியும்.
அது அந்த இதால
Note down, note down.
கீழ இருந்து மண்ணுகளை கொண்டு வந்து பதினெட்டு அடி மண்ணை கொண்டு வந்து மேலே போட்டு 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 செழிப்பாக்கு சின்ன சின்னசா போடுது.
மேல சின்ன சின்னதா.
நம்ம பதினெட்டு அடி குழி தோண்டினா அதுக்கு பேர் என்ன? குழி ஆயிருமா? குழி ஆயிரும். ஆனா எறும்பு கரையான தோண்டினா குழி ஆகாது. அதுதான் சரியான விஷயம். அதனாலதான் இந்த எறும்பும் கரையானும் பூமியில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதுக்கு சாப்பாடா இந்த புல்லு இருக்குது, நத்தை வந்து இருக்குது. இதை சாப்பிட்றதுக்கு இப்போ ஏதாவது வந்துடும், மேலே உட்காந்துரும். எது சாப்பிடும்? பெரும்பாலும் பறவைகள் சாப்பிடும். நத்தை இருந்தா தானே பறவைகள் வரும். அப்ப பெரும்பாலும் பல்லுயிர் பெருக்கம் என்பது தாவரங்களை பொறுத்து. தாவரங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதுவும் மண் சார்ந்த எழுதிக்கணும். மண் சார்ந்த தாவரங்கள். தாவரங்கள்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? மரம் நினைக்கிறோம். மரம் அல்ல, புற்கள்ல தொடங்குது. புல்லாகி பூடாகி. நம்ம பார்த்ததே இப்ப என்ன ஒண்ணு, புல்லும் பூடும். பூடுனா சரிதானே? புல்லுன்னா நம்ம பார்க்குற புல்லு. அப்ப புல்லாகி பூடாகி இந்த இரண்டிலிருந்து தான் பல்லுயிர் பெருக்கம் பெருகிறது. இவை இல்லாமல் போனாலே பல்லுயிர் பெருக்கம் இல்லாமல் போகும். ஆக நம்ம என்ன பண்ணணும்?
Weeds are so important.
சமவெளி பகுதியில் நாம் வாழுகிற இடங்களில் காடுகளில் இதை விட்டு வைக்கணும்.
Weeds are so important.
பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்க முடியும்.